கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுது நாம் செய்திக்கு நேராக நம் கவனத்தை திருப்புவோம். இந்த நாள் கர்த்தர் உயிர்த்தெழுந்த பண்டிகை என்பதனால அதன் அடிப்படையிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அல்லேலூயா. சதமர் அல்லே சொல்லுங்களேன். வாசிக்கலாம், எடுத்தவர்கள் வாசியுங்கள். நாம் ஆராதனையிலே சொல்லப்பட்டது போல உயிருள்ள கிறிஸ்து, தேவ செய்தியினுடைய தலைப்பு உயிருள்ள கிறிஸ்து. நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிற ஒன்றுதான், அவர் உயிரோடு கூட இருக்கிறார். வாசிக்கலாம். மார்க் சுவிசேஷ புத்தகம் 16ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தை. மார்க் 16:6. அவர் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம். அல்லேலூயா. சதமார் அல்லேலூயா சொல்லுங்களேன். உயிருள்ள கிறிஸ்துவை சீசர்கள் எங்கே தேடினார்கள்? அடக்கம் பண்ணப்பட்ட இடத்திலே. ஆனால் ஆண்டவர் அங்கு ஒரு பெரிய சத்தியத்தை அவர் சொல்கிறார். அவர் உயிர் தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, அவர் வைத்த இடத்தை வந்து பாருங்கள். இன்றைக்கும் நீங்கள் பாருங்களேன், அவர் வைத்ததான கல்லறை இன்னும் திறந்திருக்கிறது, அங்கு அவர் இல்லை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? அப்புறம் நம்ம யாரை ஆராதிக்கிறோம்? உயிர் தெழுந்த உயிருள்ள இயேசுவை ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. இரண்டாவதாக மத்தேயு சுவிசேஷத்தின் புத்தகம் 28ஆம் அதிகாரம் 6வது வசனம். மத்தேயு 28:6. அவர் இங்கே இல்லை, அவர் தாம் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். அவர் இருக்கிற இடத்தை வந்து பாருங்கள், அவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். அவர் நம்முடைய ஆண்டவர் சொன்ன வார்த்தையிலே அவர் பிழையில்லை, அவர் உயிர்த்தெழுந்த தேவனாக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. அடுத்தது வாசிங்கள், லூக்கா சுவிசேஷ புத்தகம் 24:6 வாசிங்களேன். 24:6.
அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார்.
அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் இங்கே இல்லை. இன்னைக்கு அநேகர் சொல்லுகிறதே போல, அநேகர் தேடுகிறதே போல, நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்திலே அவர் அடக்கம் பண்ணப்பட்டவர் அல்ல. அவர் இந்த உலகத்திலே அவர் எழுந்து உயிரோடு கூட ஜீவித்துக் கொண்டிருக்கிற தேவன். அல்லேலூயா. அவர் உயிருள்ள கிறிஸ்து. அதை நம்ம நன்கு அறிந்திருக்கிறோம். வாசிக்கலாம். யோவான் 20:9 வாசிங்களேன். யோவான் 20:9.
மறுபடியும் வாசிங்க, யோவான் 20:9. அவர் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியம் அவர்கள் இன்னும் அறியாதிருந்தார்கள். யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? சீஷர்களை குறித்து. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை அவர்கள் மறந்து போனார்கள். ஆகையினால தான் மகதலேனா மரியாளும் சில ஸ்திரீகளை என்ன கொண்டு வந்தாங்க? அவருடைய சரீரம் என்ன பண்ணியிருக்கும்? 3 நாள் ஆயிடுச்சு, நாச்சம் எடுக்கும். அந்த சரீரத்தின் மேலே என்னத்தை போடணும்? வாசனை திரவியங்களை வைக்கும்படியாய் அவர்கள் எங்கே வந்தாங்க? கல்லறையினண்டே வந்தார்கள். இன்னைக்கு அநேக நேரங்களில் கிறிஸ்து இயேசுவை மரித்தவரிடத்தில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அநேக கூட்டம். அவர் மரித்தவர் அல்ல, அவர் மரித்து உயிரோடு எழும்ப வேண்டும் என்கிற வேத வாக்கியம் சீசர்கள் அறியாததுனால அவர்கள் கல்லறையின் அண்டையிலே இயேசுவை தேடினார்கள். பாருங்க, மகதலேனா மரியாள் சத்தமிட்டு அழுகிறார். ஐயா, யாராட்டும் எடுத்துட்டு போயிருந்தா அந்த இயேசுவை என் கையில கொடுத்துருங்க. அவர் வந்து நிற்கிறார் முன்னதாய். அதை அறியவில்லை மகதலேனா மரியா. என்னை கேட்கிற அன்பான தேவ ஜனங்களே, நம்ம அநேக ஆண்டுகள் இதை குறித்து தியானித்து கொண்டே வருகிறோம். இந்த உயிர்த்தெழுந்த பண்டிகை அன்று இதை குறித்து அதிகமாய் தியானிப்போம். ஆனால் இந்த நாளில் ஒரு 3 காரியத்தை நான் உங்களிடத்தில் இந்த உயிர்த்தெழுந்தலின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு செய்கிற ஒரு 3 நன்மைகளை நான் உங்களிடத்தில் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சத்தமாக அல்லேலூயா சொல்லலாமா? உயிருள்ள கிறிஸ்து அவர் மரித்து போனவர் அல்ல, அவர் உயிர் உள்ளவர். சீஷர்கள் அவரை மரித்த இடத்துல தேடினாங்க. நாம் இன்றைக்கு அவரை உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவாய் கண்டு கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், கண்டு விசுவாசிக்கிறவனை விட காணாமல் விசுவாசிக்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், கிறிஸ்தவ ஜீவியம் கண்டு விசுவாசிக்கிறது இல்லை. நன்மை நடந்தாலும் நன்மை நடக்காவிட்டாலும், என் வாழ்க்கையில துளிர் விட்டாலும் துளிர் விடாவிட்டாலும், அதான் ஆபகூக் அழகா எழுதுகிறார், ஆட்டு மந்தையிலே ஆடுகளின்றி போனாலும், மாட்டு தொழுவத்திலே மாடுகளின்றி போனாலும், பாருங்க, என்னுடைய களஞ்சியத்திலே தானியங்கள் இல்லாமல் போனாலும் நான் எப்படி இருப்பேனா? சத்தமா சொல்லுங்களேன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். அது தேவன் எனக்கு தந்திருக்கிற பலன். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். மரித்த இயேசுவை மரித்திரிடத்தில் தேடுறது அல்ல நம்முடைய பலன். மரித்த இயேசு உயிர் தெழுந்தார் என்ற மகிழ்ச்சியோடு கூட அவரை பரத்துக்கு நேராக நம்முடைய கரங்களை உயர்த்தி உயிர்த்த இயேசுவை காண்கிறோம் பாருங்க, தரிசனத்தில் காண்கிறோம் பாருங்க. அது உங்களுக்கும் எனக்கும் பலனாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. நல்ல கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம்.
அன்பு சபையே, உயிர்த்தெழுந்த பண்டிகை கொண்டாடுகிற நம்மிடத்தில் ஒரு மூன்று காரியம். அவர் உயிர் உள்ளவர். முதலாவது நம்முடைய ஆண்டவர் யார்? உயிர் உள்ளவர். இன்னைக்கு நான் விசுவாசிக்கிறேன், நம்முடைய ஜீவிதத்தில் உயிரற்றிருக்கிற, நம்முடைய குடும்ப சூழலிலே மரித்து போயிருக்கிற, நம்முடைய காரியங்களிலே இனி நடக்காதுன்னு தீர்மானித்து நம்ம எதெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறோமோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் இன்னைக்கு உயிர் பெற செய்ய போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அவர் உயிர் ஊட்ட போகிறார். உயிர் தெழுந்த இயேசு. முதல் சொன்ன அவர் உயிர் உள்ளவர். ரெண்டாவது அவர் என்ன செய்ய போறார் தெரியுமா? அந்த உயிர் உள்ளதை அவர் என்ன பண்ண போறாரா? உயிர் ஊட்ட போகிறார். முதல் சொன்ன உயிருள்ள கிறிஸ்து, ரெண்டாவது அவர் உயிர் ஊட்டுகிறவர், மூன்றாவது நம்முடைய ஆண்டவர் யார் தெரியுமா? அவர் என்னை உயிர்ப்பிக்கிறவர். இந்த மூன்று காரியத்தை இன்னைக்கு கர்த்தர் செய்ய போகிறார். உயிர்த்தெழுந்தலின் பண்டிகையில் அவர் எனக்கு உயிர் தந்து, ஒருவேளை கர்த்தர் எனக்கு தந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஒருவேளை மறைந்திருக்கிறதோ, மறக்கப்பட்டிருக்கிறதோ, இது எப்படி நடக்கும்னு நீங்களே சிலவற்றை முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். அந்த முற்றுப்புள்ளி வைத்ததை சீசர்கள் அப்படித்தான் செஞ்சாங்க. அவர் என்ன பண்ணாரு? கல்லறையில் இருக்கிறார். அவர் கல்லறையிலே முற்றுப்புள்ளி வைத்தார்கள். இயேசு கல்லறையிலே அடைத்து விட்டோம், இவர் கல்லறையில் தான் இருப்பார் என்று முற்றுப்புள்ளி வைத்து வாரத்தின் முதல் நாள் ஆகிய அந்த ஞாயிறன்று அவர்கள் எழுந்து வந்து என்ன பண்ணாங்க? சுகந்த வாசனையை கொண்டு வந்த காரணம் என்ன தெரியுமா? மரித்த இயேசு முடிந்து விட்டார், அவர் கல்லறையில் இருக்கிறார் என்று வந்தார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மரித்த இயேசு மரித்தவர் அல்ல, நான் உயிருள்ள கிறிஸ்துவாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அது மாத்திரம் இல்லைங்க, சீசர்களுக்கு அவர் என்ன பண்றாரு? உயிரூட்டுகிறார். சமாதானம், பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், உங்களோடு கூட நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் உயிர் ஊட்டுகிறார். மூன்றாவது, பரிசுத்த ஆவியானவராலே அவர்களை உயிர்ப்பிக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இந்த மூன்று காரியத்தை கர்த்தர் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். முதலாவது காரியம் வாசிக்கலாம். அவர் என்னை உயிருள்ளவராய் வைக்கிறார். வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷ புத்தகம் 2ஆம் அதிகாரம் 19வது இறை வார்த்தை ஒரு சத்தமாய் வாசிக்கலாம்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள்,
இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள்,
3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என்றார்.
3 நாளைக்குள்ளே இந்த ஆலயத்தை நான் என்ன பண்ணுவேன்? எழுப்புவேன். இந்த வார்த்தையை சொன்ன பொழுது இவர் மரணத்தை குறித்து சொல்லுகிறார் என்பதை சீசர்கள் என்ன பண்ணல? அறியவில்லை என்று வசனம் சொல்லுகிறது. அன்னைக்கு அநேக திருச்சபைகள், அநேக கிறிஸ்தவ ஜனங்கள் மரித்த இயேசு அவர் உயிர்ப்பித்திருக்கிறார், அவர் என்னை கட்ட வல்லவர் என்கிற விசுவாசம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். 3 நாளா போதுங்க என் ஆண்டவருக்கு.
நான் விசுவாசிக்கிறேன், மரித்து கிடக்கிற என்னுடைய குடும்ப நிலையை அவர் 3 நாளைக்குள்ளே அவரை உயிர்ப்பிக்க அவரால் கூடும். அல்லேலூயா. அவரால் உயிர்ப்பிக்க கூடும். அவர் சொல்லுகிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். வாசிக்கலாம். யோவான் 11:25 இறைவார்த்தை விதமாய் சொல்லுகிறது. வாசிக்கலாம் ஒருவர் சத்தமாய். இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? சத்தமாய் ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். மரித்த நிலையில் இருக்கலாம் நம்முடைய குடும்ப நிலைகள், ஒருவேளை நம்முடைய கணவனுடைய நிலை, நம்முடைய பிள்ளைகளுடைய நிலை, நம்முடைய குடும்ப காரியங்கள், இனி இது உயிர் பெறாது, இது எழும்ப முடியாது. சீஷர்கள் அப்படிதான் நினைத்தாங்க. கல்லறையில் இருக்கிறவரை கல்லறையிலேயே போய் பார்ப்போம். ஆண்டவர் சொன்னார், தன் உயிரோடு இருந்த நாட்களில் உங்களுக்கு முன்னதான் நான் எங்கே போவேன்? அந்த வார்த்தையை சீஷர்கள் மறந்து போனார்கள். என்ன கேட்கிற அன்பு சபையே, இன்னைக்கு உயிர் இல்லாதிருக்கிற அநேகருடைய சர்வ பலவீனங்களை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நம்முடைய குடும்பங்களிலே மரித்த நிலையில் இருக்கிற சில நேரங்களில் இது நடக்காதுன்னு நீங்களே சில முடிச்சுகளை போட்டு வைத்திருப்பீங்க. என் குடும்பத்தை, என் வாழ்க்கையில் இது நடக்காது, நானா இதை செய்யவே முடியாது, என்னால் இது நடைபெறாது என்று நீங்கள் சில முடிச்சுகளை போட்டு வச்சிருந்தீங்கன்னா ஞாபகப்படுத்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, அவர் மரித்தார், உயிர் தெழுந்தார், அந்த கிறிஸ்து இன்றைக்கு என்னை உயிரோடு கூட எழும்ப பண்ணுகிறார். அல்லேலூயா. நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான். அந்த உயிர்த்தெழுதலில் உள்ள ஜீவனை நீங்களும் நானும் ஒரு நாளும் மறந்து போகக்கூடாது. அவர் உயிரோடு எழுப்பு. சோர்ந்து போகாதீங்கங்க. ஒருவேளை நம்முடைய குடும்ப காரியங்கள் இது எப்படி, இது எப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்காதீங்க. இது எப்படி ஆகிலும் என் தேவன் செய்ய வல்லவர். அல்லேலூயா. ஒரு பக்தன் அழகாய் பாடினா, கிரகிக்க முடியா காரியம் செய்தி சர்வ ஞானியே ஆராதிப்பே, கிரகிக்க முடியா சர்வஞானியே ஆராதிப்பே, என் தேவன் எனக்கா ஏதாயிலும் செய்திடுவார் என்றாயிலும் என்னை மறந்தது உண்டாய், என் தேவன் எனக்காய் செய்திடுவார் என்றாயிலும் அவர் மறந்தது உண்டா, ஒரு நாளும் மறக்காத கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அவர் மரித்தவர் அல்லங்க. அவரால் செய்யக்கூடாதவைகள் அல்ல. இது மனுஷனால் கூடாததுதான். ஆனால் தேவனால் என்னை உயிரடைய என் கர்த்தரால் கூடும். அல்லேலூயா. மரித்து போன நாகமானுடைய சரீரத்தை உயிரடைய செய்ய என் தேவனால் கூடுமானால், என் சரீரத்தில் உயிரில்லாத இடத்துல என் தேவனால் உயிரடைய செய்ய முடியும். மரித்து போன லாசருடைய குடும்பத்தில் லாசருவை உயிர் பெற செய்து அந்த குடும்பத்தில் சந்தோஷத்தை மறுபடியும் துளிர்விட என் தேவனால் கூடுமானால், என் குடும்பங்களிலே மரித்து கிடக்கிற சகல இடங்களிலும் இன்றைக்கு உயிர் தெழுந்த கிறிஸ்து அவர் உயிரடைய செய்வார் என்ற விசுவாசம் உள்ளவர்கள் கையை தட்டி கர்த்தரை கொஞ்ச நேரம் ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன். என் தேவன், நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் உயிர் தெழுந்த கிறிஸ்து இன்னைக்கு என் குடும்பங்களிலே ஹல்லேலூயா மரித்து போனவைகளை உயிரடைய செய்வார். அவர் செய்வாருங்க. சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை உங்களால் உங்க யோசனைக்கு எட்டாதவைகள், நீங்க நினைத்து கூட பார்க்காதவைகளை என் தேவன் நினைத்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு நடக்கிறது இந்த அடுத்த நிமிஷம் எனக்கு தெரியாது, ஆனா உயிருள்ள மட்டும் என்னை கைவிடாத கர்த்தர் என் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. பாருங்க, யோபு சொல்லுகிறார். யோபு எழுத சரித்திரத்தின் புத்தகம் 19ஆம் அதிகாரம் 25வது இறை வார்த்தையிலே யோபு இப்படியா ஆண்டவரை குறித்து சொல்லுகிறார். பாருங்களேன்,
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும்
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளிலே பூமியில் நிற்பார் என்றும் அறிந்திருக்கிறேன். என் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். ஒரு விசுவாசத்தோடு கூட, ஒரு நம்பிக்கையோடு கூட, நான் மரித்த இயேசுவை ஆராதிக்கவில்லை, நான் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை ஆராதிக்கிறேன். என்னுடைய குடும்பத்திலே மரித்தவைகளை உயிர் பெற செய்வார். மறந்து போகாதீங்க. அங்கு வெளிப்படுத்தல் 1:18 சொல்ல, மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர். அவர் என் சமூகத்தில் என் பட்சத்திலே உயிரோடு இருக்கிற கர்த்தர். சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை நான் அடிக்கடி சொல்லுவேன், என் அறிவு குறைவுள்ளது, என்னுடைய யோசனை குறைவுள்ளது, ஆனால் எனக்கு தேவன் வைத்திருக்கிற திட்டமும் தரிசனமும் அது பெரியவைகளாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆபகூக்கு 2:3 என்று நினைக்கிறேன். குறித்த காலத்திற்கு தரிசனத்தை வச்சிருக்கிறாருங்க. குறித்த காலத்துக்கு உங்க வாழ்க்கையை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையை கட்ட என் தேவனால் கூடும். ஏன்னா அவர் மரித்தவர் அல்ல, உயிரோடு கூட எழும்பினவர். என் வாழ்க்கையில என்னை உயிரடைய செய்ய என் தேவனால் கூடும். ஒருவேளை உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை மரித்து போய் இருக்கிறதா, அதை உயிரடைய என் தேவனால் கூடுங்கிற விசுவாசத்தோடு கடந்து போங்க. உங்களுடைய குடும்ப சூழலில் மரித்து கிடக்கிற இடங்களிலே கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? உயிரோடு கூட காண்பிக்கிற தேவன். வாசிக்கலாமா? அப்போஸ்தலருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 3 வசனங்கள், 3வது வசனத்தை வாசிங்களா. இயேசு பாடுபட்ட பின்பு 40 நாள் அளவும் வாசிங்க.
தரிசனமாகி தம்மை உயிரோடு இருக்கிறவராக யாருக்கு காண்பித்தாருங்க? சீஷர்களுக்கு காண்பிக்கிறவர் தன்னை உயிருள்ளவராய் காண்பித்தார். நான் விசுவாசிக்கிறேன், இயேசு நம்மோடு ஜீவிக்கிறார். பரிசுத்த இந்திய பெந்தெகோஸ்தே சபையில் இருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் அவர் உயிருள்ளவராய் காண்பிக்க போகிறார். அல்லேலூயா. நான் இருக்கிறேன். நீங்க ஒருவேளை ஆண்டவரை மறந்திருக்கலாம், ஒருவேளை நீங்கள் குடும்பம் உங்கள் ஆண்டவரை மறந்திருக்கலாம், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவரை மறந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், மரித்த இயேசு நான் உயிரோடு எழும்பினதை போல அன்பு சபையை இன்னைக்கு உங்கள் குடும்பங்களில் சூழ்நிலைகளை மரித்து கிடக்கிறத உயிரோடு எழுப்ப நான் ஆயத்தமாக இருக்கிறேன். உயிருள்ள தெய்வத்தை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய சரமாகிலும் என் குடும்பமாகிலும் உயிரடைய உம்மாலே கூடும். மறந்து போகாதீங்க, சந்தோஷத்தோடு கடந்து போங்க. அவர் உயிர் தெழுந்தார், மரித்து போகவில்லை. அழுது கொண்டிருந்த மகதலேனா மரியாள் கல்லறையில் என்று அழுது கொண்டிருந்தாள். என் ஆண்டவரை தூக்கி போன மரித்த இயேசுவை சுமந்து எங்கேயாட்டி எடுத்துட்டு போயிட்டீங்களா? ஆனால் இயேசுவை கண்ட பொழுதோ அவர் சொல்லுகிறார், சந்தோஷத்தோடு கூட சீசர்களிடத்தில் ஓடுகிறார், மகிழ்ச்சியோடு கூட சீசர்களிடத்தில் ஓடுகிறார். வாழ்க்கை முடிந்தது நினைத்த மகதலேனா மரியாள், தன்னுடைய இயேசு நேசித்தவர் காணாமல் போய்விட்டார் என்று நினைத்த மகதலேனா மரியாள் இயேசுவை அவர் உயிருள்ளவராய் காண்ட பொழுதோ வேகமாய் சீசரிடத்திலே ஓடி மகிழ்ச்சியாய் அறிவிக்கிறார், நான் ஆராதிக்கிற என் கர்த்தர் உயிர் தெழுந்தார் என்று. அல்லேலூயா. அன்பு சபையே, இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் உயிர் இல்லாதவைகளை உயிர் அடைய செய்ய போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. அடுத்ததாய் அவர் என்ன பண்ணாரா? உயிர் அடைய செய்த உங்கள் தரிசனங்களை, மறைந்து போன உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் இருக்கலாம். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் இருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு சொல்றாரு, அந்த வாக்குத்தத்தத்துக்கு நான் என்ன பண்றேன்? உயிர் கொடுக்கிறேன். ஒருவேளை நீ நினைச்சு வச்சிருக்கலாம், எதிர்காலம் ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போச்சு, இனி என் குடும்பத்தை யாராலும் மீட்க முடியாது. என் ஆண்டவர் சொல்லுறார், நான் மீட்பு உயிரோடு இருக்கிறேன், உன் குடும்பத்தை மீட்டெடுக்க என்னால் கூடும், என்னால் கூடும். ஏன்னா நான் யாரு? மரித்து போனவன் அல்ல. நீங்கள் நினைக்கிறத போல, சிலர் இன்னைக்கு சொல்லி வருகிறத போல, அவர் என்ன பண்ணாரு? வர்றேன் வர்றேன்னு சொல்றாரு, இன்ன வரைக்கும் வரலையா? ஏன் வரல தெரியுமா? ஏன் வரல தெரியுமா? நான் இன்னும் ஆண்டவரிடத்தில் போக என் ஆண்டவர் தீர்மானித்து கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் தீர்மானிக்கிறார், இன்னும் காத்திருக்கிறார். நான் ரட்சிக்கப்பட வேண்டும், என் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும், என் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும், என் குடும்பம் உயிரடைய வேண்டும், உயிருள்ள கிறிஸ்துவை நான் ஆராதிக்க வேண்டும். ஆராதிக்கிற சபையை அவர் அவரோடு கூட எடுத்துக்கொள்ள அவர் தாமதித்துக் கொண்டிருக்கிறார். ஒருவரும் கெட்டு போகிறது அவருடைய விருப்பம் அல்ல. உங்களை கெட்டு போக விட மாட்டாருங்க. உயிருள்ள தேவன் உங்கள் குடும்பங்களை இன்னைக்கு என்ன பண்ண போறாரா? உயிரடைய செய்ய போகிறார். அந்த உயிரடைய செய்தவைகளை அவர் என்ன பண்ண போறாரு? உயிரூட்ட போகிறார். வாசிக்கலாம் எசேக்கியேல் தீர்க்க தரிசன புத்தகம் 37ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தையை ஒருவர் சத்தமாய் வாசிக்கலாம்.
அதற்காகிய ஆண்டவர் இந்த எலும்புகளை நோக்கி, இதோ நான் உங்களுக்குள் ஆவியை அப்பொழுது
நான் இந்த எலும்புகளை நோக்கி பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது உயிர் அடைவீர்கள். உயிர்ப்பிக்கிற தேவன் தட்டி எழுப்புறாரு, தூசி தட்டுறாரு. பாருங்க, சில நேரங்களில் பாருங்க, சில பொருள் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். அந்த பொருளை நீங்கள் வச்ச இடம் தெரியாது, தேடுவீங்க. தேடி தேடி வீட்டு பூரா குழச்சி போட்டுட்டு டயர்டாகி கடைசி நேரத்தில் அந்த பொருள் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், நீங்கள் பட்ட எதுவுமே என்ன பண்ணாது, உங்களுக்கு பெருசாக தெரியாது, சந்தோஷம் மாத்திரம் போதும். அதான் ஆண்டவர் ஒரு உவமையை சொன்னார். 10 வெள்ளிக்காசு வச்ச ஒரு ஸ்திரீ ஒரு வெள்ளிக்காசை தொலைச்சிட்டா. இப்போ 9 வெள்ளிக்காசு குறித்து சந்தோஷப்படலை. வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கி பார்த்து அந்த ஒரு வெள்ளிக்காசு நிமித்தமாய் அவள் உள்ள மகிழ்ந்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், உங்க ஒருவர் நிமித்தமாய் அந்த உயிரடைகிற தேவன் உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இங்கே எசேக்கியா தீர்க்க தரிசனம் 37ஆம் அதிகாரத்தில் தீர்க்கதரிசியை கொண்டு போய் ஒரு பள்ளத்தில் நிப்பாட்டுறாரு. அந்த பள்ளம் எப்படிப்பட்ட ஒரு பள்ளம் தெரியுமா? நீங்கள் வாசிச்சிங்கன்னா தெரியும். 37ஆம் அதிகாரம். அந்த பள்ளம் எப்படிப்பட்ட பள்ளம் தெரியுமா? எலும்புகளினால் நிறைந்த பள்ளம். யார் தலை எங்கே இருக்குன்னு தெரியாது, யார் கை எங்கே கிடக்குன்னு தெரியாது, யார் கால் எங்கே கிடக்குன்னு தெரியாது. ஒரு குவியலாய் எலும்புகளாய் நிறைந்த பள்ளத்தாக்கு. இப்போது தீர்க்கதரிசியை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டிட்டு நீ பேசுன்னு சொல்கிறாரு. எசேக்கியா கேட்குறான், இந்த எலும்புகிட்ட நான் என்னப்பா பேச, இந்த எலும்புகள்கிட்ட? அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களுக்குள்ளே ஆவியை பிரவேசிக்க பண்ணுவேன், அப்பொழுது இந்த எலும்புகள் உயிர் ஊட்டுகிற தேவனாக இருக்கிறார். வாசிக்கலாம் 10வது வசனம் 37:10.
எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்கதரிசனம் உரைத்தேன்.
ம் ம்
அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசித்து அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா பெரிய சேனையாய்.
ஆ ம் ம் இப்போ என்ன சொல்கிறான்? முதல் வசனத்தில் அது என்னன்னு சொல்கிறான்? எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குன்னு சொல்கிறான். இப்போ 10வது வசனத்தில் இது என்ன சொல்கிறான்? இது ஒரு பெரிய திரள் கூட்டம். அப்போ என்ன, எலும்பு இப்போ என்னவா மாறிடுச்சு? சத்தமாக சொல்ல மாட்டேங்கல. எலும்பு என்னவா மாறிடுச்சு? உயிர் வந்தது மாத்திரமில்ல, தசை, எலும்பு, உடம்பு எல்லாம் ஃபிட் ஆகிட்டு இப்போ யாரு தலை எங்கே சரணமும் கரெக்டாக ஃபிட் ஆகி இப்போ எழுந்து நிற்கி. இப்போ எசேக்கியா சொல்கிறான், இது ஒரு பெரிய திரள் கூட்டமாக இருக்கிறது. அல்லேலூயா. நான் நம்புகிறேங்க, இன்னைக்கு ஒருவேளை நம்முடைய நிலைகளில் உயிரூட்டுகிற சூழ்நிலை இருக்குமானால் ஆண்டவர் சொன்னார், உயிர் தெழுந்த கிறிஸ்து சொல்லுகிறார், நான் என்ன பண்ணுறேன்? உயிர் ஊட்டுகிறேன். ஒரு வார்த்தையை அனுப்புகிறேன், ஒரு ஆவியை அனுப்புகிறேன். பாருங்க, அங்கு வாசிக்கலாமா? 2 ராஜாக்களின் புத்தகம் 13:21 எலிசாவின் எலும்புகளின் மேல் பட்ட பொழுது அந்த மனுஷன் உயிர் அடைந்தான். வாசிங்களா அந்த வசனத்தை? 2 ராஜாக்கள் 13:21.
அப்பொழுது அவர்கள் ஒரு மனுஷனை அடக்கமிட போகையில்
அப்பொழுது அவர்கள் ஒரு மனுஷனை அடக்கம் பண்ண போகையில் அந்த தட்டை கண்டு
அந்த தட்டை கண்டு அந்த மனுஷனை எலிசாவின் கல்லறையில் போட்டார்கள். அந்த மனுஷனின் பிரேதம் அதிலே விழுந்து எலிசாவின் எலும்புகளின் மேல் பட்ட
விழுந்து எலிசாவின் எலும்புகளின் மேல் பட்ட பொழுது அந்த மனுஷன் உயிரடைந்து எழுந்து நின்றான்.
கால்களை ஊன்றி எழுந்திருந்தார்.
அல்லேலூயா. சத்தமரலிலே சொல்லலாமா? ஒரு தீர்க்கதரிசியின் எலும்பு பட்டே ஒரு மனுஷன் உயிரடைகிறான்னா, அந்த தீர்க்கதரிசிக்கெல்லாம் தீர்க்கதரிசி நம்முடைய ஆண்டவருடைய வார்த்தை என் மேலே பட்டுச்சுன்னா, நான் சொல்கிறேங்க, உயிர் இல்லாதவைகள் உயிரடையும், உயிர் உள்ளவைகள் உயிர் ஊட்டப்படும். அது தசைகளினாலும் நரம்புகளினாலும் அல்லேலூயா உடலினாலும் அது பாவிக்கப்பட்டு அது எழுந்து தேவனுக்காய் ஒரு திரள் சேனையாய் நிற்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இன்னைக்கு நான் சொல்கிறேங்க, உங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்ன பண்ணுறானா, உயிர் ஊட்டுகிறார். நாயின்னு ஒரு மத விதவையின் வீட்டை பாருங்க, ஒரே ஒரு மனிதன், தன் ஒரே மகன், கணவன் இல்லை, விதவை. இதுதான் நம்பிக்கை, இதுதான் எதிர்காலம். தன் மகன் தான் எதிர்காலம் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்பொழுது ஒரு சில வியாதியினால மனிதன் மரித்து போகிறான். அப்பொழுது ஆண்டவர் பார்க்கிறார், மனதுருகி அவர் கையை தாங்க வச்சாரு, பாடையை தான் தொட்டாரு. வாலிபன் எழுந்து, இப்போ பாருங்க, தூக்கிட்டு போனவங்க ஆச்சரியப்படுறான், எழுந்து நிமிர்ந்து உட்கார்ந்துருக்கிறான். நான் நம்புறேங்க, அவர் வார்த்தை உங்க மேலே பட்டுச்சுன்னா, அவர் கரம் உங்க மேலே பட்டுச்சுன்னா, நான் நம்புகிறேன், மரித்தவைகள் இதுதான் எதிர்காலம்னு நீங்கள் மூட்டை முடிச்சு எல்லாம் அவர் எழுந்து நின்று நடந்து ஓட கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. உயிரூட்ட போகிறார். அதை பாருங்க, ஜெபாலய தலைவனாகிய யவீருவின் மகன் வீட்டை பாருங்க, எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் அழாதிருங்கள், இவள் நித்திரையாயிருக்கிறாள். தலித்தாளே எழுந்திரி. மரித்து போன சரளை எழுந்துச்சு உட்கார்ந்துச்சுங்க. அது என் தேவனால் அற்புதம் செய்யக்கூடும், என் வீட்டில் அவரால் செய்ய கூடும். மறந்து போகாதீங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? அல்லேலூயா. முதலாவது சொன்ன அவர் உயிர் உள்ளவர். ரெண்டாவது சொல்ற அவர் உயிர் ஊட்டுகிறவர். மூன்றாவது அவர் என்னை உயிர்ப்பிக்கிறவர். வாசிக்கலாம் யோவான் 5ஆம் அதிகாரம் 21வது இறைவசனத்தை வாசிக்கலாம். யோவான் 5:21. பிதாவானவர் மரித்தோரை எழுப்பி உயிர்ப்பிக்கிறது போல குமாரனும் தமக்கு சித்தமானவைகளை என்ன பண்றாரா? உயிர்ப்பிக்கிறார், உயிர்ப்பிக்கிறார், உயிர் ஊட்டுகிறார். இப்போ நம்ம சரீரத்தில் உயிர்ப்பிக்கிறாருங்க. சோர்ந்து போய் இருக்கிற நம்ம சீசர்கள்லாம் சோர்ந்து போயிட்டாங்க. மரித்த இயேசு முடிஞ்சிச்சு, இவரை காணும். இப்போ வீட்டில் இருக்கிறாங்க, எங்கே போனாரோ தெரியலையே. திடீர்னு பூட்டுன வீட்டுக்குள்ள ஒரு சத்தம். என்ன சத்தம்? உங்களுக்கு சமாதானம். உடைந்த உள்ளத்தை உயிர்ப்பிக்கிறார். நான் நம்புறேங்க, இன்னைக்கு உங்களுடைய சூழ்நிலையை ஒரே ஒரு வார்த்தையினாலே நான் ஆண்டவர் உயிர்ப்பிக்க வல்லவர். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? இந்த உலகத்தில் எல்லாம் குறைவுள்ளது. வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் சங்கீதம் 19 7வது வசனம், கர்த்தருடைய வேதம் என்னை குறைவச்சதும் என் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. ஒரு வசனம் என்னை உயிர்ப்பிக்கிறது, அந்த வார்த்தை என்னை உயிர்ப்பிக்கிறது. சோர்ந்து போகாதீங்க, சமாதானமாக இருங்கள், பயப்படாதிருங்கள். நான் உங்களுக்கு முன்னதாய் கலிலேயாவுக்கு போகிறேன். பயப்படாதீங்கப்பா, சோர்ந்து போகாதீங்க, நான் உங்க கூட இருக்கிறேன், உங்களை விட்டுட்டு போக மாட்டேன். உங்களுக்கு ஒரு தேற்றவாரலை தர்றேன். ஏன் தெரியுமா? உங்கள் சரீரம் உயிர்ப்பிக்கப்படணும். நீங்கள் உயிர்ப்பித்தா, சபை உயிர்ப்பித்தா அந்த தேசம் உயிர்ப்பிக்கப்படும். அங்கே 120 பேர் மேலறை வீட்டில் உயிர்ப்பிக்கப்பட்டார்கள். சபை என்ன பண்ணுச்சு? தேசம் உயிர்ப்பிக்கப்பட்டது. ஒரே பிரசங்கம், 3000 பேர் 5000 பேர் தேசம் உயிர்ப்படைந்தது. இப்போ சபைகள் சிதறடிக்கப்பட்ட பொழுது அவர்கள் போன இடத்திலெல்லாம் உயிர்ப்பிக்கப்பட்டார்கள். உயிர்ப்பு வசன வார்த்தைகள் அவர்களை உயிர்ப்பித்துக் கொண்டே இருந்தது. இவங்க போன இடத்துலலாம் சபைகள் பெருகிக் கொண்டே இருந்தது, ஜனங்கள் பெருகிக் கொண்டே இருந்தார்கள். எல்லா இடங்களிலும் மரித்த சடலங்கள் உயிரோடு எழுந்து உயிர்ப்பிக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. பாருங்க, வசனத்தினாலே அவர் உயிர்ப்பிக்கிறவர். பாருங்க, அவர் வழிகளை உயிர்ப்பிக்கிறார். பாருங்க, சங்கீதம் 119 88வது வசனத்தை வாசிங்களேன். சங்கீதம் 119 88. ஒருவர் 119 159 வாசிங்க.
உமது கிருபையின்படியே என்னை
அவர் கிருபையின்படியே என்னை உயிர்ப்பிக்கிறார். 159, அதே சங்கீதம் 119 159.
உம்முடைய கட்டளைகளை நேசிக்கிறேன்.
அவருடைய கிருபையின்படி என்னை உயிர்ப்பிக்கிறார். அவர் மேலே வச்ச கிருபைங்க. இந்த உயிர்த்தெழுந்த பண்டிகைகளை கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் என்ன பண்ணுறாரா? உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். மறந்து போகாதீங்க. பாருங்க, சங்கீதம் 138:7 வாசிங்க. அவர் துன்பத்திலிருந்து. ஒருவர் ஓசியா 6:2 வாசிங்களேன். சங்கீதம் 138:7.
நடுவில் நடந்தாலும்
நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிக்கிறீர். வாசிக்கலாம் ஒருவர் ஓசியா 6:2. ஏசா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல், ஓசியா. வாசிங்க ஓசியா.
2 நாளுக்கு பின்
அவர் நம்மை உயிர்ப்பிப்பார். போதுமானது. நம்முடைய ஆண்டவர் நம்மை உயிர்ப்பிப்பாருங்க. சோர்ந்து போகாதீங்க. தேவ சமூகத்தில் சோர்ந்து போகாதிருங்க. உங்களுக்கு சமாதானத்தை சொல்லி உங்களுடைய வாழ்க்கை கர்த்தர் உயிர்ப்பிக்க போகிறார். அப்படியே முழங்கால் படியிடலாமா? முடிந்தவர்கள் முழங்கால் படியிடுங்க. முடியாதவர்கள் எழுந்து நின்று கொள்ளுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த உயிர்த்தெழுந்த பண்டிகை என்று 3 காரியத்தை கர்த்தர் நமக்கு சொல்கிறார். நான் உன்னை உயிரடைய செய்கிறேன், உன்னை உயிர் ரூட்டுகிறேன், உன்னை நான் உயிர் உள்ளவர்னு நான் நிரூபித்து காண்பிப்பேன், உன்னைய உயிரடைய செய்வேன், உன்னைய மரித்து போய் இருக்கிறதுல உன்னை உயிர்ப்பிக்க என் ஆண்டவர் கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாம். நமக்காக நம்முடைய போதகர் ஜெபிப்பார்கள். எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணிங்க. ஆண்டவர் என்னை உயிரடைய செய்யும் ஐயா, என் சரீரத்தை உயிரடைய செய்யுங்க ஆண்டவரே, என் சரீரம் உயிரடைய செய்யுங்கப்பா. ஒருவேளை பலவீனத்தில் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உயிரடைய செய்கிறார். ஒருவேளை குடும்ப சூழலில் சோர்ந்து போயிருக்கலாம், இது எப்படி நடக்க போகுது? கர்த்தர் உயிரடைய செய்கிறார். சோர்ந்து போகாதீங்க. மரித்த இயேசு அவர் உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். உயிர் உயிர் தெழுந்தா. அப்படி ஆண்டவருடைய சமூகத்தில் எல்லாரும் ஜெப நிலையில் இருங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம போதகர் ஜெபிப்பார்கள். எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஹல்லேலூயா தம்மை அர்ப்பணிப்போம்.
அல்லேலூயா. தேவன் நம்மோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. நீர் உயிருள்ள தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீ நேற்று இன்று என்றும் மாறாதவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்கள் தகப்பனை உயிரடைய செய்கிற தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்கள் உயிரூட்டுகிறவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே சோதரர், எங்கள் மரித்த இயேசுவை நாங்கள் ஆராதிக்கவில்லை. ஜீவனுள்ள தேவனாய் ஆண்டவரே, ஜீவனுள்ள ஒரு தேசத்தில் எங்களை ஆண்டவரே நாட்டப்படுவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு ஜீவனுள்ள தேசத்தில் ஆண்டவரே கொண்டு வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த உயிர்த்தெழுந்த நாளில் ஆண்டவரே சோதரிக்கிறோம். மரணத்தை ஜெயித்த தெய்வம் ஆண்டவரே, நாங்களும் மரணத்தை ஜெயிக்க ஆயத்தம் உள்ளவர்களாக எங்களை மாற்ற வேண்டும் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும்பா, பொறுப்படுத்திக் கொள்ளும். இந்த நாளில் ஆண்டவரே என்னென்ன காரியங்களுக்காக பிள்ளைகள் ஆண்டவரே ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, அழுது கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே, திகைத்து கொண்டிருக்கிறார்களோ, என் தேவன் அந்த ஜனங்களை நீ உயிரடைய செய்யணுமா செபிக்கிறோம், ஆறுதலடைய செய்யணுமா செபிக்கிறோம், தேர்தலடைய செய்யணுமா செபிக்கிறோம் ராஜா. என் தேவ ஆவியானவர் வருகிற நாட்கள் ஆண்டவரே உமக்கு சாட்சியாய் ஆண்டவரே, ஆண்டவரே குடும்பமாய் சந்ததியாய் ஆண்டவரே வந்து நிற்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அந்த எம்மாவூர் சீஷனுடைய கண்களை திறந்தது போல ஆண்டவரே, ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளுடைய கண்களை திறந்து நீர் ஆசீர்வதிக்கணும் செபிக்கிறோம். ஆட்கொண்டு வழி நடத்தும் இயேசு கிறிஸ்து மூலம் அர்ப்பணித்து செபிக்கிறோம் எங்கள் செபங்களும் ஜீவனுள்ள பிதாவே. இப்பொழுது மிஷனரி காணிக்கை.